தலைமேல் பல்லி விழுந்தால் என்ன பலன்? நாம் குடியிருக்கும் வீட்டில் பல்லிகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்தில் பல்லிகள் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அதிக அளவில் கெமிக்கல் நாம் வீடுகள்லையே பயன்படுத்துறதுனால பல்லிகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைஞ்சி வருது. பல்லி கத்தினா நமக்கு நல்லது அல்லது கெடுதல் கண்டிப்பாக ஏற்படும். இது பல பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை அப்படின்னே சொல்லலாம். நம் உடல்ல பல்லி எங்கே விழுந்தா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆண்களாக இருந்தால் ஆண்களோட வலது பக்கத்தில் பல்லி விழுந்தா நன்மையாகத்தான் இருக்கும். நீங்கள் உறுதியாக நம்பலாம். பெண்களாக பொறுத்த வரையிலும் உங்கள் இடதுபுறத்தில் பல்லி விழுந்துச்சுன்னா நன்மையாகவே இருக்கும். இது சாஸ்திரம் சொல்லி இருக்குதுங்க. அதுவே உச்சந்தலையில் பல்லி விழுந்துச்சுன்னா ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டம் இல்லைன்னா மரணம் இல்லைன்னா அவமானம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய சகுனமாக தான் இது இருக்குது. அதுவே பல்லி ஆண்களோட முதுகு பக்கத்தில் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக வலது பக்கமாக இருந்தாலும் சரி, இல்லை இடது பக்கமாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் ஆண்களோட முதுகில் பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தை தடை ஏற்பட போகிறது அப்படிங்கிறதும், உங்களோட எதிரிகள் இருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஆகாதவங்க உங்களை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதாவது எதிரிகள் மூலமாக உங்களுக்கு சில இழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது பொருள் இழப்பாக இருக்கலாம், இல்லை தொழில் ரீதியான உங்களுக்கு ஏதாவது வரக்கூடிய வியாபாரத்தை அவங்க தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அமையும். அதே மாதிரி கௌரவ பாதிப்புகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. ஆண்களோட கால் பாதத்தில் பல்லி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல்லி வலது கால் பாதத்தில் விழுந்துச்சு அப்படின்னா ஏதாவது வழக்கு தொடுத்திருந்தீங்க அப்படின்னா, அதாவது சொத்து, இடம், இல்லை ஏதாவது தொழில் சம்மந்தப்பட்ட வழக்கு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதும், தொழிலில் லாபம் அப்படிங்கிறத தாண்டி அதிகமான ஒரு லாபம் ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை சகுனம் மூலமாக தெரிவிக்குது.
இதுவே பெண்களுக்கு இடது பாதத்துல பல்லி விழுந்தா, இடது முட்டியில அந்த இடத்துலையும் பல்லி விழுந்தா கணவரோட வருமானம் அதிகமாகும் அப்படிங்கிறதும், குடும்ப கௌரவம் மேலோங்கும் அப்படிங்கிறதும், சொந்த பந்தங்கள்ல உங்களுக்கென்று ஒரு பெருமை கிடைக்க போகிறது அப்படிங்கிறதும் அர்த்தங்க. அதாவது நீங்க சொந்த பந்தங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து இவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க இனி நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. யாரெல்லாம் உங்களை தவறாக பேசினாங்களோ அவங்களே உங்ககிட்ட வாண்டடாக வந்து பேசுவாங்க. அதே பெண்களோட தலையில பல்லி விழுந்துச்சுன்னா அது ஏதாவது ஒருவித பாதிப்பு, இல்லைன்னா கண்டம், இல்லைன்னா குடும்பத்திற்கு பெருத்த அவமானம் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதா இருக்குதுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் சரிங்க, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, பல்லி உடல்ல எங்கு விழுந்தாலும் நம்ம உடல்ல இருந்து அந்த உளுந்ததுக்கு அப்புறமா பல்லி மேல் நோக்கி ஊர்ந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு வந்து முழங்கால்ல பல்லி விழுது, இல்லை இடுப்பு பகுதியில பல்லி விழுகுது. விழுந்த பல்லி துள்ளி கீழே விழுகாம அதே பல்லி உங்க உடல்ல மேல் நோக்கி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அது ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் இடது பக்கமாக இருந்தாலும் வலது பக்கமாக இருந்தாலும் உங்க உடம்புல எந்த பக்கத்துல பல்லி விழுந்தாலுமே விழுந்த பகுதியில இருந்து பல்லி மேல் நோக்கி ஊர்ந்து வந்துச்சுன்னா உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதும், நீங்க இப்ப வாழ்க்கையில என்ன தகுதியில இருக்கீங்களோ, என்ன நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பெருமை வந்து கிடைக்கக்கூடியது, பணம் அதிகமாக சேரக்கூடியது. ஒருவேளை நீங்கள் இருக்கக்கூடியது வாடகை வீடாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாடகை கூட கொடுக்க முடியாத நிலமையில நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த நிலை திடீர்னு மாறி சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு உதவிகள் கிடைக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு வந்து வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, நமக்கு பணம் வருமா, வீடு வாங்குவோமா, நம்ம நிலை மாறுமா அப்படின்னு எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளேயே பட்ட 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 பட்டன்னு நடந்துரும். இதே பல்லி விழுந்து கெட்ட சகுனமா இருந்தா நமக்கு பரிகாரம் உண்டா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல்லி விழுதல் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இந்த காரிய தடை, கெட்ட சகுனம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது நல்லது. பல்லி உங்கள் உடல் பகுதியில் ஆகாத இடத்துல விழுந்து அதனால கெட்ட சகுனங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா தலைக்கு குளிக்கணும். அதான் நல்லது. நிறைய பேர் உடம்புக்கு குளிச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, தலை முழுவதும் முழுகணும். தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கடவுளை வணங்கலாம். முக்கியமாக பல்லி வந்து நம்ம உடல் பகுதியில் எங்கே விழுந்தாலும் சரி, பல்லி விழுந்துட்டு கீழ் நோக்கி போயிடுச்சு, ஊர்ந்து கீழ் நோக்கி போச்சுனாலும் சரிங்க, இல்லை அப்படின்னா துள்ளி கீழே விழுந்துருது. இந்த மாதிரி விழுந்தாலுமே கெடுதல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதே பல்லி உடம்புல எந்த பகுதியில் விழுந்தாலும் மேல் நோக்கி ஊர்ந்து போனால் மட்டும்தான் நல்லது. அதனால் இந்த பல்லி விழுந்து கெட்ட சகுனம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தலைக்கு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு குலதெய்வத்தை நினச்சி ஒரு கற்பூரத்தை ஏற்றி இல்லைன்னா மனதார கும்பிடுறது நல்லது. ஒருவேளை உங்கள் வீட்டில் குலதெய்வ படம் இல்லை அப்படின்னா விநாயகர் இருக்கிறார் பார்த்தீங்களா, விநாயகர் முன்போ முருகப்பெருமான் படத்துக்கு முன்போ நின்று உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து வழிபடுங்க. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே தகர்க்கப்படும். அந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் பல்லி உங்கள் உடம்புல எங்கேயாவது விழுந்திருந்துச்சு இது வரைக்கும் அப்படின்னா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.